நடிகர் விஷால் அவருக்கு வந்து பொம்பளைங்க மனசில் ஒரு கெட்ட பேர் வந்துருச்சு. கமலஹாசனுக்கு எப்படியோ அதே போல் விஷாலுக்கும் இந்த வரலட்சுமி சரத்குமார் திருமணம் செய்யாமல் விட்டதை தொடர்ந்து அவருக்கு பொம்பளை பேரில் கெட்ட பேர் வந்துருச்சு. நன்றி கெட்டத்தனமாக விஷால் கும்கி கதாநாயகியிடம் வரலட்சுமி சரத்குமார் ஃபோன் பண்ணி அவர் என்னையே ஏமாற்றிட்டார், உன்னை எப்படி வச்சு குடும்பம் நடத்துவாருன்னு சொன்ன உடனே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டான்ஸ் ஆடனோட ஃபாலோ அப்பாக விஷால் டான்ஸ் ஆடல, என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். காப்பாற்றிய எஸ் ஏ சூர்யாவை விஷால் வசைபாடுவது ஏன்? நடிகர் விஷால் அவருக்கு வந்து பொம்பளைங்க மனசில் ஒரு கெட்ட பேர் வந்துருச்சு. டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டான்ஸ் ஆடனோட ஃபாலோ அப்பாக விஷால் டான்ஸ் ஆடல, எஸ் ஏ சூர்யா டமுக்கு டப்பான் டமுக்கு டப்பான் டயான் டப்பான் டயான் டப்பான்னு டி ராஜேந்தர் மாதிரி ஒரு டான்ஸ் ஆடினார். டி கமலஹாசனுக்கு எப்படியோ அதே போல் விஷாலுக்கும் இந்த வரலட்சுமி சரத்குமார் திருமணம் செய்யாமல் விட்டதை தொடர்ந்து அவருக்கு பொம்பளை பேரில் கெட்ட பேர் வந்துருச்சு. நன்றி கெட்டத்தனமாக விஷால் எஸ் ஏ சூர்யாவை நக்கல் அடித்திருக்கிறார். என்னென்னா, ஓசிடி அப்படின்னு ஒரு நோய் இருக்குதான் எஸ் ஏ சூர்யாவுக்கு. கும்கி கதாநாயகியிடம் வரலட்சுமி சரத்குமார் ஃபோன் பண்ணி அவர் என்னையே ஏமாற்றிட்டார், உன்னை எப்படி வச்சு குடும்பம் நடத்துவாருன்னு சொன்ன உடனே கும்கி கதாநாயகியும் விஷாலிடம் வந்து பிரிந்தார். திடீரென்று ஆந்திராவில் ஒரு பெண்ணை நிச்சயார்த்தம் பண்ணாங்க. அந்த நிச்சயார்த்தம் பண்ண பெண்ணும் விஷாலை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லி அதுவும் பாதியில் நின்று போச்சு. கழுவிட்டு கொண்டு வந்திருக்கான். சார் கழுவிட்டேன், நான் பார்க்கல, போய் என் கண்ணு முன்னால் கழுவுனா தண்ணி எடுத்து வந்து நம்ம கண்ணு முன்னால் கழுவிருக்கான். அப்படி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அப்படி வந்து ஒரு வேலைக்கு 10 வேலை வாங்கக்கூடிய ஆள் திடீர் திடீரென்று உணர்ச்சிவசப்பட்டு கத்துவாரான். இதுக்கிடையில் இன்னொரு கேப் என்னென்னா, நடிகர் விஷால் கும்கி கதாநாயகியை காதலிக்கிறதா ஒரே பரபரப்பு. ஏன்னா நடிகர்கள் வந்து காதலித்தால் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அதைத்தான் தமிழக பெண் ரசிகர்களும் ஆண் ரசிகர்களும் விரும்புகிறாங்க. வரலட்சுமி சரத்குமாரை என்னைக்கு டாட்டா காட்டினாரோ விஜய், ஏன்னா அதுக்கு முன்னால் பத்திரிகையாளர் சந்திப்பில் அடிக்கடி நான் வந்து வரலட்சுமி சரத்குமாரை கல்யாணம் பண்ணுவேன், வரலட்சுமி மாதிரி ஒரு பெண் எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரப்போகிறான்னு சொல்லிகிட்டே இருந்தவர். ஏன்னா விஷாலோட ஒரு படத்தில் நடிச்சிக்கும் போது கொஞ்சம் கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆகிட்டுன்னு ஒரே வதந்தியாக பரவிச்சு. இது இப்போது பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதுக்கிடையில் நான் அடுத்த வருஷத்துக்குள்ளே கடனை வாங்கி நடிகர் சங்க கட்டிடுவேன், அதுக்கப்புறம் கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ என்னாச்சு, முதல்ல யார் கல்யாணம் நடந்தது? ஆர்யா திருமணம் செய்ததும் நான் திருமணம் செய்வேன் என்று சொன்னார் விஷால். ஆர்யாவுக்கு கல்யாணம் ஆகி குழந்தையும் இருந்துருச்சு. இப்போ என்ன சொல்கிறாரு, இந்தி நடிகர் ஒருவருக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறார், அவர் 50 வருஷம் ஆயிட்டு, அவரு கல்யாணம் பண்ணால் தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லுவார் விஷால். இதுக்கிடையில் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வந்தார் விஷால். அதனால் ஏகப்பட்ட கடன், நிறைய பேர்ட்ட கடன் வாங்கி கடனை அடைக்க முடியல. கடன் கொடுத்தவங்கெல்லாம் கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்லேயும் தொடர்ந்து விஷால் ஆஜராகவில்லை. அதுக்கப்புறம் ஆஜரானதுக்கு விஷாலுடைய சொத்து விவரத்தை தாக்கல் செய்யும்படி நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதுவும் கேட்கல. அதுக்கப்புறம் இப்போது வழக்கு நிலுவையில் இருக்குது. விஷாலுக்கு மறுபடியும் சமன் அனுப்பியிருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். இப்போது மார்க் ஆண்டனி அதான் வசூலில் அதகலப்படுத்தி வருகிறது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு விஷால் கதாநாயகன் நடித்த படம் மார்க் ஆண்டனி, அது வசூலில் சூப்பர் கிளப்பு கிளப்பிக்கிட்டு இருக்கு. இதற்கு காரணம் என்னென்னா, எஸ் ஏ சூர்யா அதில் 2 வேஷத்தில் பண்ணியிருக்காரு. 2 வேஷமும் அதகலப்படுத்தியிருக்காரு. எஸ் ஏ சூர்யா வருகிற கட்டங்கள் எல்லாம் ஓன் விசில் அடிக்கிறாங்க, எழுந்து டான்ஸ் ஆடுறாங்க, ஒரே கைத்தட்டுறாங்க. ஆனால் விஷால் வருகிற இடத்திலே ஒன்றிரு இடங்களில் மட்டும்தான் கைத்தட்டுகிறார்கள். ஏன் நாம் விமர்சகர்கள் பார்வையில், என் பார்வையில் என்னென்னா, எஸ் ஏ சூர்யாவை நடிக்க வச்சுட்டு விஷால் கொஞ்சம் ஓரம் கட்டிட்டாரோன்னு தோணுது. ஏன்னா எஸ் ஏ சூர்யா ரொம்ப ஓவர் ஆக்ட் பண்ணோடனே சரி நாம் கொஞ்சம் விலையின்னு வேடிக்கை பார்ப்போம் வேணும்னு வேடிக்கை பார்த்துருக்காரு. படம் சூப்பர் ஹிட் ஆகிடுச்சு. எது எப்படியோ விஷால் நடித்த படம் ஹிட்டு அப்படிங்கிற பேர் வந்துச்சு. ஆனால் எஸ் ஏ சூர்யாவால் தான் மார்க் ஆண்டனி ஓடிக்கிட்டு இருக்குன்னு மக்கள் சொல்கிறாங்க. ஆனால் நன்றி கெட்டத்தனமாக விஷால் எஸ் ஏ சூர்யாவை நக்கல் அடித்திருக்கிறார். என்னென்னா, ஓசிடி அப்படின்னு ஒரு நோய் இருக்குதான் எஸ் ஏ சூர்யாவுக்கு. அது வந்து ஒரு மனநோய் சம்மந்தப்பட்ட நோய் போல் இருக்குது. அதாவது மன உளைச்சல் அல்லது மனநோய், அது மாதிரியான ஒரு நோய் தான் ஓசிடி. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, அவரே பார்த்தாராம், மது இருந்தவருக்கு ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு வா, புது கிளாஸ் இருக்கும், போய் எடுத்துகிட்டு வான்னு இருக்காரு. அந்த பையன் எடுத்துகிட்டு வந்திருக்கான் உதவியாளர். ஏப்பா இதை கழுவிட்டியா சார்? புது கிளாஸ் சார் அப்படின்னு இருக்கான். யோ கழுவிட்டியானா கழுவிட்டேன்னு சொல்லு, இல்லை இல்லைன்னு சொல்லு பா அப்படின்னு அவன் கழுவிட்டு கொண்டு வந்திருக்கான். சார் கழுவிட்டேன், நான் பார்க்கல, போய் என் கண்ணு முன்னால் கழுவுனா தண்ணி எடுத்து வந்து நம்ம கண்ணு முன்னால் கழுவிருக்கான். அப்படி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அப்படி வந்து ஒரு வேலைக்கு 10 வேலை வாங்கக்கூடிய ஆள் திடீர் திடீரென்று உணர்ச்சிவசப்பட்டு கத்துவாரான். இதைத்தான் ஓசிடி நோய் உள்ளவர் எஸ் ஏ சூர்யா என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா இயற்கையாகவே அவர் அப்படிப்பட்ட குணம் உள்ளவர் தான். இயற்கையாகவே அப்படி கத்தக்கூடிய குணமுள்ள எஸ் ஏ சூர்யா அப்படியாகவே நடிச்சிருக்காரு அப்படின்னு நினைக்க தூண்டுகிறது விஷாலுடைய பேச்சு. இது விஷாலுக்கு சரியாகுமா? அதாவது அதல பாதாளத்தில் இருந்த விஷால் மார்க்கெட்டை தூக்கி நிறுத்தினவர் எஸ் ஏ சூர்யா. எஸ் ஏ சூர்யாவுக்கு ஆயுசு முழுக்க நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும். அதை விடுத்து இப்படி நக்கல் அடிக்கலாமா? விஷாலை எஸ் ஏ சூர்யாவின் ரசிகர்கள் இப்படி கேள்வி கேட்டு கண்டனம் தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். அதில் ஆதிக் ரவிச்சந்திரன் பழைய படங்களுடைய காப்பியை தான் எடுத்து போட்டிருக்காரு. ஆனாலும் குறிப்பிடத்தக்க 2 சீனில் ஓகே ஆகிட்டார் ஆதிக் ரவிச்சந்திரன். எப்படின்னா எம்ஜிஆரை பல இடங்களில் காமிக்கிறாரு. அந்த எம்ஜிஆர் ஒரு கட்டத்துலலாம் வாத்தியார் அப்படின்னு சொல்லுகிறார் விஷால். கிட்டத்தட்ட எம்ஜிஆர் ரசிகராகவே அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அதுவும் எம்ஜிஆர் ரசிகர்களை உசுப்பேற்றி எம்ஜிஆர் ரசிகர்கள் மீண்டும் மீண்டும் பார்க்கக்கூடிய படமாக மார்க் ஆண்டனி ஆகியிருக்கிறது. அதில் அந்த மாடி பஸ்ஸில் ஒரு ஃபைட் வருது. டேங்க அப்பா, இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு அதகலப்படுத்தி இருக்கிறார்கள் ஸ்டண்ட் மாஸ்டர்கள் கனல் கண்ணன், திலீப் சுப்ராயன் 2 பேரும் அசத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த மாடி பஸ்ஸில் சிலுக்கு மாதிரியே ஒரு பெண்ணுடைய முகத்தை வடிவமைத்து காமிச்சிருக்காங்க. சிலுக்கு மாதிரியே சிலுக்குக்கு வாசனை பின்னணி பேசுகிற நடிகையை பேச வைத்திருக்கிறார்கள். சிலுக்கு மாதிரியே குழஞ்சி குழஞ்சி பேசுது. அந்த சீனில் ஒரே கைத்தட்டல். ஏன்னா சிலுக்கை பார்த்த உடனே ரசிகர்கள்லாம் எழுந்து நின்று டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டான்ஸ் ஆடனோட ஃபாலோ அப்பாக விஷால் டான்ஸ் ஆடல, எஸ் ஏ சூர்யா டமுக்கு டப்பான் டமுக்கு டப்பான் டயான் டப்பான் டயான் டப்பான்னு டி ராஜேந்தர் மாதிரி ஒரு டான்ஸ் ஆடினார். டி ராஜேந்தருடைய பாடல்களும் அந்த டி ராஜேந்தர் பாட்டு சும்மா அதகலப்படுத்தியிருக்கு. கானா பாட்டில் டி ராஜேந்தர் அசந்திருக்கார். வழக்கமாக கானா பாட்டில் தேவாச தான் சக்ஸஸ் பண்ணுவார். இந்த படத்தில் நம்ம டி ராஜேந்தர் பாட்டில் ஆடியிருக்கார் எஸ் ஏ சூர்யா. அசத்தலாக இருக்குது. அதாவது விஷாலும் அந்த படத்தில் டான்ஸ் ஆடியிருக்காரு, எஸ் ஏ சூர்யாவும் டான்ஸ் ஆடியிருக்காரு. ஆனால் எஸ் ஏ சூர்யாவுக்கு உள்ள காஸ்டியூம் அமைப்பு ஆகா ஓஹோ, எஸ் ஏ சூர்யா ஆடுகிற ஆட்டம் ஆகா ஓஹோ, பேஷ் பேஷ் சூப்பர்.
விஷாலை காப்பாற்றினது எஸ் ஏ சூர்யா, எஸ் ஏ சூர்யான்னு மீண்டும் மீண்டும் ரசிகர்களும் சரி நாமும் சரி வற்புறுத்துவோம். நேரில் இது போன்ற பரபரப்பான தகவல்களை முந்தி தருவது திரைக்கூத்து சேனலில். வழக்கம் போல் திரைக்கூத்து சேனலில் நம்முடைய டண்டனக்கா செய்திகளும் இடம்பெறும். தொடர்ந்து திரைக்கூத்துக்கு உங்களுடைய ஆதரவை தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.